இன்னொரு வார்த்தை எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கணும். நமக்கு பலன் இருக்கு, நமக்கு திறமை இருக்கு, என்னால முடியும் அப்படி எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை எப்படி காணப்படணும்? என் நம்பிக்கை நீரே, என் நம்பிக்கை நீர் ஆண்டவரே, எனக்கு அடைக்கலம் நீங்க தான் ஆண்டவரே. கர்த்தரையே சார்ந்து போற வாழ்க்கை காணப்படும் போது கர்த்தர் பார்க்கிறாரு, என் பிள்ளை என்னதான் நம்புது, தான் சுய பலத்துல நம்பல, தன்னுடைய திறமையை நம்பல, தனக்கு கொடுத்துருக்க இத்தனை இத்தனை ஐஸ்வர்யத்தை கொடுத்துருக்கிறேனே அதை கூட அது நம்பல, என் நம்பிக்கை நீர்தானே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு காணப்படும். அது பாருங்க, தேவன் சும்மா இருக்க மாட்டார், இன்னும் கிருபை தருவார். என்ன தருவாங்க? கிருபை. அவருக்கு பயந்தோருக்கு மேல் அவருடைய கிருபை இந்த பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளோ உயரமோ அது அளவே அளவு முடியாது. அவ்வளோ கிருபை தருகிறார். அந்த கிருபைனால தான் கர்த்தர் தாவீதை அவன் தப்பு பண்ணிட்டாப்ல, அந்த தப்பு பண்ணப்போ கூட அவனுடைய ராஜ்யபாரம் அவனுடைய காலத்துக்கு சமயத்தில் நான் எடுக்க மாட்டேன். ரெகொபெயாம் அவருடைய ஜீவ காலத்துல தான் அந்த ராஜ்யபாரம் போனது, ரெண்டாக பிரிந்தது. கர்த்தர் அவ்வளோ பிரிய வச்சிருந்தார். என் தாசனாகிய தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்றார். இந்த கிருபைக்குள்ள நாம் அதுக்குள்ள வர எடுக்கணும் ஸ்டெப். இன்னொரு வார்த்தை, தாவீது மேல அவ்வளோ அன்பு நேசம் வச்சிருந்தனால தேவன் சொல்றார், நான் மறுபடியும் இந்த பூமிக்கு நான் வரப்போறேன், நான் வரும் வரைக்கும் அவனுடைய ராஜ்ய பாரம் நிற்கும். இன்றைக்கு ராஜ்யம் பாரம், ராஜ்யம், அதாவது the kingdom of England, அது தாவீதின் வம்சத்துல வந்தது. ஏசப்பா மறுபடியும் வரும் வரைக்கும் அந்த ராஜ்யபாரம் தொடர்ந்து நடக்கும். விக்டோரியா மகாராணி சொன்னாங்க, when I see my master come down, I will take the crown and place him at his feet and give the throne for him to sit. அதே வார்த்தையை எலிசபெத் மகாராணியும் சொன்னாங்க.
கர்த்தருடைய வருகை வரைக்கும் அவர் சொன்ன வார்த்தை நடக்கும், நிச்சயமாகவே நடக்கும். ஏன்னா தேவன் சொன்ன வார்த்தை இல்லையா, வானம் பூமி எல்லாம் அழிஞ்சிரும், ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தை நிற்கும். தொடர்ந்து வாசிங்க அந்த அதிகாரத்தை.
கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போல் ஆனேன். நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாயிருக்கிறீர்.
அவர் மறுபடியும் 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 அவருடைய சார்ந்திருக்கிற எண்ணம் எங்க காணப்படுகிறது? அடைக்கலமாகிய கர்த்தாவே. தாயினுடைய கருவிலேருந்து எடுத்தது வேறு யாரும் இல்லை ஆண்டவரே, நீங்க தான். என் சிறு வயதுலேருந்து நம்பிக்கையானவர் நீங்க தான். என்னை வழி நடத்த போறவங்களும் நீங்க தான். வாசிங்கம்மா.
என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக.
ம்
முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும்.
ம்
என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்கிறார்கள்.
ம்
தேவனே, எனக்கு தூரமாய் இராதேயும், என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும்.
ம் ம்
என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தனையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள்.
ம் ம்
நானோ எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்து மென்மேலும் உம்மை துதிப்பேன்.
ஆமென். ம்
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும்.
ம்
அவைகளின் தொகையை நான் அறியேன்.
இப்போ இந்த ராஜாவாகிய தாவீது நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா காமிச்சிட்டார். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், எனக்கு விரோதமாய் பொல்லாப்பு நினைக்கிறவர்கள், ஸோ எல்லாமே அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுறாரு. ஆண்டவரே நீங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கு எத்தனை பேர் நமக்கு விரோதமாக எழும்புனாக்கா உடனே நம்ம என்ன பண்றோம்? உடனே நம்மளுடைய ஆக்ஷன்ல இறங்குறோம். Judgement, action. கர்த்தர் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நம்ம கொடுத்துருக்கிறார். தன் லைஃப்ல ப்ராக்டிக்கலாக வாழ்ந்த மனுஷன் ராஜாவாகிய தாவீது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி காணுகிறோம்? அவரை போல நம்ம இருக்கிறோமா? அவரை சார்ந்து இருக்கிறோமா? ஏசப்பா கூட கொல்கதா மலையில தேவனிடத்துல இருக்கும்போது ஜெபிக்கிறார். பிதாவாகிய தேவனே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தம் இல்லை, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. ஸோ கர்த்தரிடத்துல சார்ந்து தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த மனுஷனா 100% இருந்தார் ஏசப்பா. இன்றைக்கு நம்ம இந்த பூமியின் நம்மளுடைய வாழ்க்கையில தேவனை சார்ந்திருக்கிறோமா, இல்லை நம்ம சுய பலத்திலையும் சுய ஞானத்திலையும் அறிவிலையும் நாம் போறோமா? இப்போ மறுபடியும் அந்த 11வது சங்கீதத்துக்கு வரலாம். இங்க 3ஆம் வசனம், அஸ்திபாரம் அதிர்ந்தது. யாருக்கு? நீதிமானாகிய மனுஷனுக்கு. இதுல நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் வைக்கணும்னு பார்க்கிறேன். வேதத்துல நீதிமான் என்ற ஒரு வார்த்தை முதல்ல வந்தது ஆபிரகாமுடைய வாழ்க்கை. உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தாரும் உன் ஜனத்தாரையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ வா, நான் உன்னை பெரிய ஜாதியா மாத்துவேன். அவருடைய சூழ்நிலைகள் நம்ம கையில் இந்த வேதம் இருக்கிற மாதிரி அந்த காலத்துல வேதம் கிடையாது. அப்ப எப்படி அவர் கனெக்டடா தேவனோடு இருந்தார்? அப்போ ஒரு பெர்ஃபெக்ட் லைஃப் அவருக்குள்ள காணப்பட்டிருக்கு. தேவனோடு பேசிட்டு இருந்திருக்கிறாப்புல. 25 வருஷத்துக்கு பிறகு கர்த்தர் அவனுக்குள்ள இருந்த ஒரு குறையாகிய பிள்ளை இல்லை, அந்த குறையை கர்த்தர் நிவர்த்தி செய்கிறார். கர்த்தருக்கு தெரியும் ஆபிரகாமை குறித்து, என் தாசன் என் சிநேகிதன்னு சொல்றார். இங்க தாவீதை குறித்து சொல்லும் போது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். இங்க ஆபிரகாமா சொல்றாரு, my friend. Can I hide anything from my friend? No. தேவன் அவரோடு வந்து பேசுறார். மகனே, உன் ஏக மகன், ஏக சுதன், அவனை கொண்டு வந்து எனக்கு பலியா கொடுன்றார். ஷேக் ஆகும் இல்ல, அஸ்திபாரமே அதிர்ந்துரும். இத்தனை வருஷம் நான் காத்திருந்து நான் செபித்து விசுவாசத்துல நின்று என்னை பெற்றெடுத்த மகன் ஈசாக்கு. எனக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு?
நீ எனக்கு சாக்ரிஃபைஸ், சர்வாங்க தகன பலி. அப்போ துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டப்பட்டு அந்த பலிபீடத்துல வைக்கப்படணும். நினைச்சு பார்த்துக்கோங்க, அந்த மனுஷன் இருதயம் கலங்கியிருக்கும். மகன் கேட்குறாப்புல காலையில ஏந்திரிச்சு போகும்போது, அப்பா பலிக்குண்டான அனைத்தும் நீங்க வச்சிருக்கீங்க, பலியிடுறதுக்கு எங்க பலின்னு கேட்குறாப்புல. ஜெகோவா ஜாயரே, கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருடைய விசுவாசம் பாருங்க, அவருடைய நம்பிக்கை, கர்த்தர் பார்த்துக்குவார். அந்த கீழேருந்து அந்த மலை மேலே ஏறுற வரைக்கும் அவருடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? வேதத்துல போடப்பட்டல, அவர் கலங்கினார், அவர் தவிச்சார், அவர் பேசினார், புலம்பினார், ஒன்றும் இல்லை. அவர் போனார், சொன்ன வேலையை அப்படியே செய்யணும்ட்டு பலிபீடத்தை செப்பனிட்டார். பிள்ளையாண்டானே கட்டி பலிபீடத்துல வச்சாச்சு. கையை ஓங்குறார் பலியிடுறதுக்காக, மகனை வெட்டுறதுக்காக. அங்க கர்த்தருடைய சத்தம் துணித்தது, பிள்ளையாண்டான் மேல் கை வைக்காதே. இந்த எக்ஸாம்பிள் தேவன் ஆபிரகாமை சோதிப்பதற்காக இல்லை, எனக்கும் உங்களுக்கும் ஆபிரகாமின் விசுவாசம் எப்படின்னு சொல்லிதான் நிரூபிக்க கர்த்தர் அங்க செய்தார். பாருமா, விசுவாசம்னா இப்படிதான், நம்பணும்னா நீ இப்படிதான் என்ன நம்பணும். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்பேற்பட்ட விசுவாசம் நமக்குள்ள காணப்படுகிறதா? தேவன் மேல் நம்பிக்கை காணப்படுகிறதா? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னை படைத்து இந்த பூமிக்கு என்னை அனுப்பின என் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். என்னுடைய கடைசி மூச்சு இந்த பூமியில இருக்கிற நாள் வரைக்கும் என்னை கண்மணியை போல நடத்துகிற தேவன் என்பதை நாம் உணரணும். ஆனால் நம்ம எந்த விதத்திலையும் அவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம் வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. அவருடைய சித்தத்தின் மையத்திலேருந்து நம்ம வெளியில போகக்கூடாது. Perfect will, not the permissive will இல்லை, பர்ஃபெக்ட் வில்குள்ள நம்ம காணப்படணும். அப்போ கர்த்தர் நம்மேல் பிரியமா இருப்பார். தொடர்ந்து இந்த சங்கீதத்தை நம்ம தியானிப்போம். இப்பொழுது தலை வணங்கி ஜெபிக்கலாம்.
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, இந்த வேளையிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்தோம். You are my refuge, you are my strength, you are my everything. இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்னும் இந்த சங்கீதத்தின் ஆழத்துக்குள்ளே நாங்கள் கடந்து செல்ல ஆவியானவர் எங்களுக்கு ஒத்தாசை செய்வீராக. எல்லா மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் உமக்கொருவருக்கே. மீட்பர் இயேசு நாமத்தை தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.